தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் பொன்முடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காவேரிப்பட்டினம் பேரூராட்சி சார்பில் பிறந்தநாள் விழா. தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் பொன்முடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காவேரிப்பட்டினம் பேரூராட்சி தலைவர் அம்சவேணி செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் காவேரிப்பட்டினம் அருகே எர்ர அள்ளியில் அமைந்துள்ள அன்னை அன்பு இல்லம் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்திற்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறிகள் மற்றும் பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணைத் தலைவர் செந்தில்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்திவேல், விடுதலைகள் சிறுத்தைகள் நிர்வாகி சசி, கவுன்சிலர்கள் கீதா, ஞானசேகரன், அமுதா, சக்திவேல், தமிழ்ச்செல்வி, சோபன் பாபு, நித்யா, முத்துக்குமார், அமுதா, பழனி, முன்னாள் அவைத்தலைவர் சென்னகேசவன் மற்றும் முனிராஜ், முருகன், பேரூராட்சி பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் பொன்முடி, அண்ணன் பொன்முடி. தமிழக முதல்வர் ஸ்டாலின், தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின், தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.